அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லன்சுக்கு என்ன செய்யுதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கா? ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு பேருக்கு செய்கிற மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு ஒன் பாட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் அதே சமயம் செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு அப்பளம் இருந்தாலே போதும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி, வீட்டில் எப்பயுமே நார்மலாக வடிக்கிற அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதேமாதிரி சேம் ஈக்குவல் குவான்டிட்டியில் ஒரு அரை டம்ளர் நம்ம வந்து துவரம்பயிர் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்தா ஒரு டம்ளர் கரெக்டாக எனக்கு வந்து வருங்க. ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருந்தால் ஒரு இன்னொரு பேர் ஏதாவது சாப்பிட்லாங்க. அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சிடலாமா? வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுத்த பருப்பு சேர்த்துட்றேன். நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையை ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் கிள்ளி போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கிறத நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது தாங்க தாளிக்கிற பொருள் எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த எண்ணெயில் நல்லா ஃபஸ்ட்டு இப்போ வதக்கி விட்டுடணும். இப்போ அதுலேயே ஒரு பத்து பூண்டு பல்லு நம்ம சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தாளிக்கிற சமயத்தில் நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ வந்து ஒரு கேரட், ஒரு பெரிய கேரட்டாக கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துட்டு அதே மாதிரி ஒரு மூணு நாலு பீன்ஸ் இருக்கும், அதையும் கட் பண்ணதை சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி வச்சுருந்தேன் அதையும் சேர்த்துட்டேங்க. ஒரு தக்காளி, உருளைக்கிழங்கு ஒன்று, கத்திரிக்காய் ஒரு ரெண்டு மூணு இருக்கும், பிஞ்சு கத்திரிக்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் நான் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம் அந்த எண்ணெயோட. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிருந்த அந்த அரிசி பருப்புன்னு அதோடு எடுத்து சேர்த்துக்க போகிறேங்க. சேர்த்துட்டு ஒரு திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுட்டா போதுங்க. சீக்கிரமே நீங்கள் வந்து சாப்பிட்ற டைமில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே நம்ம சூடாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் சேர்க்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சாம்பார் தூள் சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு போதுமான அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்து கூட குறைச்சி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டியதாங்க. நம்ம அரிசியும் பருப்பும் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்தோம் இல்லையா? இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன் அதே டம்ளரால். ஏன்னா நமக்கு வெந்து கரெக்டாக நம்ம வந்து ஆறி அதை சாப்பிடும்போது அது சரியான கன்சிஸ்டன்சியில் வரும். நீ அங்கே அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு மிக்ஸ் கொடுத்து நான் வந்து மூடி வச்சிடறேன். கரெக்டாக ஒரு மூணு விசில் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு மூணு விசில்லேயே உங்களுக்கு வந்து அந்த அரிசியும் பருப்பு சேர்ந்து வெஜிடபிள்ஸோடு நல்லா அருமையாக வெந்து வந்துடுங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து ஒரு மூணு விசில் விட்டுடுச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் வெந்து வந்திருக்கும் போது நான் மிக்ஸ் பண்ணோன்னா அப்படியே ஒன்று சேர்ந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக வந்துடும்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருந்தேன். ஃபைனலாக இந்த டைமில் ஊற்றி நம்ம வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாங்க. மிக்ஸ் கொடுத்து ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து கொதிக்க வச்சுருங்க. ரொம்ப நேரம் வேணாம், ஏன்னா நம்ம புளி புளியோட அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா. அவ்வளோதாங்க. இந்த சமயத்தில் நான் வந்து ஃபைனலாக மல்லியலை தூவி மூடி வச்சுட்டு போகிறேங்க. ஒரு ஹாட் பாக்ஸில் நீங்கள் எடுத்து அப்படியே வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூடாக எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இந்த ஒன் பாட் ரைஸ் எப்பயுமே நம்ம வந்து சூடாக சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு புதினா சட்னி, முட்டை வறுவல், அப்பளத்தோடு இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறோம் நாங்கள். இன்றைக்கி ஒரு ரெண்டு பேரும் சிம்பிளாக வீட்டில் இருக்கோம் அப்படின்னாக்கா குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து சோம்பேறி தினப்பட்டாமல் இதேமாதிரி செஞ்சிடலாம் நம்ம. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.